ஜனவரி 22 நம் நாட்டில் எல்லா இடத்திலும் அயோத்தி ராமர் கோயில் திருவிழா மிக பெரிய அளவில் நடைபெற்றது.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், 22 ஜனவரி 2024 அன்று நமது ராமர் கோயில் திருவிழா நமது நாடெங்கிலும் சிறப்பாக நடைபெற்றது.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பது கோவாவில் சாலை எங்கிலும் வைக்கப்பட்ட ஸ்ரீ ராமர் அலங்கார சிலையின் அழகை.
நாம் இந்த பதிவில் கோவாவின் சாலையெங்கிலும் வைக்கப்பட்ட ஜெய் ஸ்ரீராம் உருவத்தையும் அதன் கவர்ச்சியையும் பார்க்க போகிறோம். ஒரு சொல் ஒரு வில் ஒரு இல் கொண்ட நமது ஜெய் ஸ்ரீராமரின் அழகான தோற்றத்தை பாருங்கள். நான் இப்போது புரோரிம் டு பஞ்சும் பழைய பாலத்தில் பயணம் செய்கிறேன். மேலே உள்ள மும்பை ஹைவே பாலத்தின் லைட்டிங் அற்புதமாக உள்ளது. அதை காணும்போது கண்களை கவர்கிறது. நாம் இப்போது செல்வது பஞ்சும் பஸ் ஸ்டாண்டின் பக்கத்தில் உள்ள பஞ்சும் சர்க்கிளுக்கு. நாம் ஜெய் ஸ்ரீராம் உருவ சிலையும் கோவிலும் நம் மனதை ஈர்க்கிறது. வழக்கமாக கோவாவில் எந்த ஒரு பண்டிகையாக இருந்தாலும் சிறப்பாக கொண்டாடப்படும். அது எந்த மதத்தை சார்ந்ததாக இருந்தாலும் சரி. கிட்டத்தட்ட 10 நாட்களாக நமது ராமரின் உருவ சிலை சாலை எங்கிலும் வைக்கப்பட்டிருந்தது. இதனை பார்த்த மக்கள் அனைவரும் செல்ஃபி மற்றும் வீடியோ எடுத்து மகிழ்ந்தனர். சாலையில் செல்லும்போது சாலையின் நடுவில் சாலை எங்கிலும் அலங்கார தோரணங்கள் வைக்கப்பட்டிருந்தது. ராம ஜென்ம பூமியான அயோத்தியாவில் ராமர் கோவில் திறப்பு திருவிழாவிற்கு நாடெங்கிலும் கிடைத்த வரவேற்பு இந்துக்கள் மத்தியில் மிகவும் மகிழ்ச்சி அளித்தது. அயோத்தியாவில் உள்ள பாலராமரை காணொளியில் மக்கள் பார்த்து மனமார உருகி வேண்டினர். முகத்துடன் கவர்ச்சியான தோற்றம் காண்போரை உருக செய்தது. பார்ப்போருக்கு இதுதான் அயோத்தியா என்று எண்ணும் அளவுக்கு அற்புதமான அலங்காரங்களும் தோரணங்களும் இருந்தன. நீங்களே பாருங்கள் இந்த அற்புதமான தோற்றத்தை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஜெய் ஸ்ரீராம் என்று கமெண்ட் பண்ணுங்கள்.